எல்லோருக்கும் hi. Ulaganayagan Kamal Haasan popular Indian actor, Tamil சினிமாவோட ஒரு கண்ணுன்னே சொல்லலாம். One of the bestest actor in Tamil cinema, not only Tamil cinema, Indian சினிமாலையும் கூட. இந்தியன் சினிமால இருந்து ஏதாவது ஜாம்பவான் ஆக்டருக்கு போட்டியாக தமிழ் சினிமால இருந்து ஒருத்தரை இறக்கி பாருங்கன்னு சொன்னால் உலகநாயகனை கண்ணை மூடி இறக்கி விட்டுடலாம். இவர் not only actor, director, producer, screen writer, கோரியோகிராஃபர்னு சொல்லிட்டே போகலாம். மலையாளம், தெலுங்கு, கன்னடா, பெங்காலி, ஹிந்தின்னு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் கலக்கியிருக்காரு, மிரட்டியிருக்காரு உலகநாயகன். தமிழ் சினிமாவில் அவரோட 5வது வயசில் களத்தூர் கண்ணம்மா படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து சைல்டு ஆர்டிஸ்ட்லேயே அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பார் உலகநாயகன் கமல்ஹாசன். தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான படங்களில் நடித்து படத்துக்கு படம் கேரக்டரை மாற்றிட்டு, கெட்டப்பை மாற்றிட்டு, டேலண்ட்டை ஒரே மாதிரி வெளிக்காட்டி பட்டையை கிளப்புவார் நடிப்பில் கமல்ஹாசன். எவ்வளவோ படங்கள் சொல்லணும்னா வீடியோவே பத்தாது, அவ்வளோ படங்கள் இருக்குது. 80s 90s காலகட்டத்திலேயே நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. எவ்வளவோ விருதுகள், ஐஜிஆர்எம்னு தமிழ் சினிமாவே ஆட்டி படைச்சாரு உலகநாயகன் கமல்ஹாசன். அரங்கேற்றம், அவள் ஒரு தொடர்கதை, தேன் சிந்துதே வானம், அபூர்வ ராகங்கள், மன்மத லீலை, ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது, மூன்று முடிச்சி, மோகம் 30 வருஷம் மாதிரியான படங்கள்லையும், 16 வயதினிலே, நாம் பிறந்த மண், சக்கப்போடு போடு ராஜா, சிகப்பு ரோஜாக்கள், நீயா, கல்யாணராமன், குரு, வாழ்வே மாயம், மூன்றாம் பிறை மாதிரியான படங்கள்லையும், சட்டம், தூங்காதே தம்பி தூங்காதே, ஒரு கைதியின் டைரி, ஜப்பானில் கல்யாணராமன், விக்ரம், பேர் சொல்லும் பிள்ளை மாதிரியான படங்கள்லையும், நாயகன், அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், குணா, தேவர் மகன், நம்மவர், சதிலீலாவதி, குருதி புனல் மாதிரியான படங்கள்லையும், இந்தியன், அவ்வை சண்முகி, தெனாலி, ஆளவந்தான், பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், அன்பே சிவம், விருமாண்டி, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள்லையும், வேட்டையாடு விளையாடு, அப்புறம் 10 கட்டப்பில் தசாவதாரம், உன்னை போல் ஒருவன், விஸ்வரூபம், விக்ரம், பாபநாசம், கல்கி மாதிரியான பவர்ஃபுல்லான படங்கள்லையும் கொடுத்த ஒரு உலகநாயகன் கமல்ஹாசனே. இன்னும் எக்கச்சக்கமான படங்களில் நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு படங்களையும் தனித்துவமான நடிப்பை காட்டி நிறைய ஃபேன்ஸை தன் பக்கம் கெட்டிமா இழுத்து பிடிச்ச ஒரு உலகநாயகன். இன்னும் தெலுங்கு, மலையாளம், கன்னடா, பெங்காலி, ஹிந்தின்னு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் ஹிட்டை கொடுத்து மிரட்டியிருக்காரு, கலக்கியிருக்காரு உலகநாயகன் கமல்ஹாசன். என்னதான் உலகநாயகன் எவ்வளவோ ஹிட்டான படங்களை கொடுத்தாலும் ஒரு சில முக்கியமான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video உலகநாயகன் கமல்ஹாசன் தவறவிட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம்.
ஜென்டில்மேன் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணி ஏஆர்எஸ் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணி 1993இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஜென்டில்மேன். இந்த படத்தில் அர்ஜுன், மதுபாலா, சுபஸ்ரீ, நம்பியார், மனோரமா, கவுண்டமணி, செந்தில், வினித்துன்னு நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்கும். இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படம் ஸ்டோரி வைஸும் கமர்ஷியலாகவும் சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த ஜென்டில்மேன் படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் தான் நடிக்க இருந்ததான். பட் அவரோட தனிப்பட்ட காரணத்தினால இந்த படத்தை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு உலகநாயகன். அப்புறம் இந்த படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்து படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படம் 5 ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸை தட்டிட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். பெஸ்ட் ஃபிலிம்க்கான அவார்டு, பெஸ்ட் டைரக்டருக்கான அவார்டு, பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டுகள்னு அவார்டுகளை அள்ளி குமிச்சிருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட படத்தை உலகநாயகன் கமல்ஹாசன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். முதல்வன் அதே பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணி சங்கரை ப்ரொடியூஸ் பண்ணி 1999இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் முதல்வன். இந்த படத்தில் அர்ஜுன், மனிஷா கொய்ராலா, ரகுவரன், வடிவேலு, மணிவண்ணன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெறித்தனமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். கேவி ஆனந்தோட சினிமாட்டோகிராஃபி பயங்கரமாக இருக்கும். ஒரு அரசியல் சார்ந்த படம். அர்ஜுனோட ஹீரோயிசத்தாலும் ரகுவரனோட பயங்கரமான வில்லத்தனத்திலையும் படம் தாறுமாறான ஹிட் ஆச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஹெவியான வசூலை கலெக்ட் பண்ணிச்சு இந்த முதல்வன். இன்னைக்கு கூட பாருங்க, படம் நம்மளை அவ்வளோ உற்சாகப்படுத்தும். ஏஆர் ரஹ்மான் பிஜிஎம்ஸ் நம்மளை புல்லரிக்க வச்சுட்டே இருக்கும். சாங்ஸ்லாம் நம்மளை மெய்சிலிர்க்க வைக்கும். மொத்தத்தில் ஒரு தாறுமாறான படம் இந்த முதல்வன். இந்த கதையை கமலஹாசனை வச்சு மைண்டில் வச்சு எழுதி அவர்கிட்ட ஸ்டோரி சொன்ன சங்கர் இந்த கதையை கேட்டு சில பல ஒர்க்ஸ் கமிட்மெண்ட்னால இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம் உலகநாயகன். அப்புறம் இந்த ஸ்டோரி அர்ஜுன்கிட்ட போய் அவரோட பிரம்மாண்டமான தரமான ஆக்டில் படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த முதல்வன் அர்ஜுனோட கரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாகவும் மாறிச்சு. இந்த படத்தையும் உலகநாயகன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். எந்திரன் சேம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணி சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2010இல் வெளிவந்து தமிழ் சினிமாவையே உலகமே வியந்து பார்த்து வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் எந்திரன். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய், சந்தானம், கருணாஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஹாலிவுட்டுக்கு நிகரான படம்னால இசைப்புயலை கூப்பிட்டு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ண வச்சு சும்மா வெறித்தனமான பிஜிஎம்ஸும் சாங்ஸும் இறக்கியிருப்பார் ஏஆர் ரஹ்மான். பிஜிஎம்ஸ்கே அவ்வளோ கூஸ்பம்ஸ் ஆகும். 2010 காலகட்டத்தில் 150 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பிரம்மாண்ட வசூலையும் கொடுத்துச்சு இந்த எந்திரன். சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு அவ்வளோ தரமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் உலகநாயகனும் பிரீத்தி ஜிந்தாவும் நடிக்க இருந்துதான். பட் நாளடைவில் அந்த பேர் மாறி அப்புறம் சூப்பர் ஸ்டாரும் உலக அழகி ஐஸ்வர்யா ராயும் நடித்து படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் உலகநாயகன் கமலஹாசன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். கமலஹாசன் மிஸ் பண்ண 3 படமே டைரக்டர் சங்கரோட படங்கள். இந்த ஜென்டில்மேன், முதல்வன், எந்திரன் படத்தை மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்தியன்னு ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்ட படத்தை கொடுத்துருக்காங்க கமல் சங்கர் காம்போ.
உலகநாயகன் என்னதான் இப்படிப்பட்ட படங்களை மிஸ் பண்ணாலும் அவரோட கெரியரை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்குது. அடுத்தடுத்து ஹிட் படங்களை கொடுத்துட்டே வந்தாருன்னு தான் சொல்லணும். பட் என்னதான் ஒரு ஓரத்தில் இப்படிப்பட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை மிஸ் பண்ணதுக்கு ஃபீல் இருக்கத்தான் செய்யும். இருக்கட்டும், உலகநாயகன் உலகநாயகனே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உலகநாயகன் கமல்ஹாசன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உலகநாயகன் மிஸ் பண்ண படங்களில் காஸ்ட்லியஸ்ட் மிஸ்ஸஸ்னு நீங்கள் நினைக்கிற படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உலகநாயகன் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படங்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.